ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து விருப்பத்தை நிறைவேற்றியருளாய். தாட்டீஷு தே விஹகராஜ மிருகாதிராஜ நாகாதிராஜ கஜராஜ ஹயாதிராஜாஹ ஸ்வஸ்வாதிகார மகிமாதிகமர்த்தயந்தே ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்பிரபாதம். திருவேங்கடநாதனே, நீ வெளியில் எழுந்தருளும் போது கருடகதி, சிம்மகதி, சர்ப்பகதி, கஜகதி, அஸ்வகதி என்று சிறப்பித்து கூறப்படும் உன் அழகிய நடைகளின் மேன்மையைக் கண்டு கருடன் முதலானோர் ஐவரும் தற்பொழுது அவ்வகை நடை நடத்தலிலுள்ள தங்கள் தகுதியின் குறையை உணர்ந்து அதிகமான தகுதியை பெற விரும்பி உன் திருக்கோவிலின் வாயிலில் காத்திருக்கின்றனர். நீ துயிலெழுந்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அருள வேண்டும். ராமானுஜ முக்தக ஸ்லோகம். சோமாசியாண்டான் அருளிச் செய்த ஸ்லோகம். ஏவம் சர்வ பிரகார குருலக்ஷண பூர்ண சரம குரு ரூப பகவதவதார ராமானுஜ குரோரபிமான ஏவ ஆத்மோஜீவன அபேக்ஷானாம் அச்சேதனானாம் சம்சார நிரயகர்த்த நிஸ்தரணோபாயக தத்வ்யதிரிக்த பூர்வாபரகுருஜனானாம் உபகாரகத்வமேவ நத்தூத்தாரகத்வம் தே புனஹ அஸ்ய சம்சாரி சேதனஸ்ய ஆத்மஹிதைஷிணः பிரதமதோ அஸ்மச்சேஷிணः பரமகாருணிகஸ்ய அபரிமிதோதாரபாவஸ்ய பகவதः ஸ்ரீராமானுஜகுரோः வைபவமுபதிஷய தஸ்யாபிமான ஏவ சம்ஸ்மிருதிநிஸ்தரணோபாயः தத்குணானுசந்தானமேவ காலக்ஷேப விஷய இதி ஜ்ஞாபயித்வா தத்வாரா சேதனஸ்ய பரமோபகர்த்தாரோ பவந்தி. இவ்வண்ணமாக எல்லா வகையான குருலட்சணங்களும் நிறைந்த சரமகுருவாய் எம்பெருமானுடைய அவதாரமாயிருக்கும் ராமானுஜாச்சாரியருடைய அபிமானமே ஆத்மோஜீவனத்தை விரும்பும் எல்லா சேத்தனர்க்கும் சம்சாரமாகிற நரகப் படுகுழியிலிருந்து கரையேறும் உபாயமாகும். அவருக்கு முன்னும் பின்னும் உள்ள மற்ற ஆச்சாரியர்களுக்கு உபகாரத்துவம் உண்டேயொழிய உத்தாரகத்துவம் கிடையாது.
அவர்கள் இந்த சம்சாரி சேதனனுடைய ஆத்மாவுக்கு நன்மையை விரும்புகிறவர்களாய் முதன் முதலில் நமக்கு சுவாமியாய் பரம காருணிகராய் எல்லையற்ற வன்மை உடையவரான பகவானான ஸ்ரீ ராமானுஜாச்சாரியருடைய பெருமையை உபதேசித்து அவரது அபிமானமே சம்சாரக்கடலை தாண்டுவதற்கு உபாயம் என்றும் அவரது குணானுசந்தானமே பொழுதுபோக்குக்கு விஷயமென்றும் அறிவித்து அவ்வழியாலே இந்த சேத்தனர்களுக்கு மேலான உபகாரத்தை செய்கிறார்கள் என்று குருகுண விவரணத்திலே அருளிச் செய்தாரீரே சோமாசியாண்டான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ரிதௌ மீனமாசே சாந்திரமான பால்குணமாசே த்விதீயாம் அஸ்யாம் சுபதிதௌ சௌம்யவாசர யுக்தாயாம் சித்ராநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் பங்குனி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நட்டாத்தூர் அம்மாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அனந்தாழ்வான் பற்றிய குறிப்புகள். இவர் அவதரித்தது சித்திரையில் சித்திரை. ஆச்சாரியர் இராமானுசர். இவர் ஒருவரே திருமலையில் சென்று தங்கி திருவேங்கடமுடையானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வதாக ஒப்புக்கொண்டதால் இராமானுசரால் நீரே ஆண் பிள்ளை என்று பாராட்டப்பட்டவர். இக்காரணத்தால் அனந்தான் பிள்ளை என்றும் அழைக்கப்பட்டார். இன்றும் இவருடைய குலத்தவர்கள் அனந்தான் பிள்ளை என்ற பட்டத்தோடு இருக்கிறார்கள். இராமானுச புத்தேரி என்ற ஏரியை அமைத்தார். இராமானுசன் என்னும் திருநாமத்தில் நந்தவனமும் அமைத்து திருமலையப்பனுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். ஆச்சாரிய கைங்கரியத்தில் மிக்க ஊற்றம் கொண்டவர் இந்த ஆச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.